ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கேஸ் வந்து ஆளவந்தார் கொலை வழக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் மெட்ராஸ் மாகாணமாக இருக்கும்போது மெட்ராஸை கதிகலங்க வச்ச ஒரு கொலை வழக்கு அப்படின்னு தான் சொல்லணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆளவந்தார் வந்து பிரிட்டிஷ் இந்தியன் ஆர்மியில் வேலை செஞ்ச ஒரு நபர். இரண்டாம் உலகப் போர் காலகட்டத்தில் அவர் அந்த உலகப்போர் முடிஞ்சதுக்கப்புறம் அதுல இருந்து வெளியே வராரு. அதுக்கப்புறம் வேலை இல்லாமல் சும்மா தான் இருக்காரு. அவர் கல்யாணம் முடிஞ்சு அவருக்கு குழந்தைகள்லாம் இருக்கு. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய நண்பரான கண்ணன் செட்டி அப்படிங்கிற அவரோட ஜெம் அண்ட் கோ அப்படிங்கிற கம்பெனியில் கடையில் போய் வேலைக்கு சேர்றாரு. அவங்க நல்லா தான் போய்கிட்டு இருக்குது. அது ஒரு பேனா விற்பனை மையம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கடை தான். அதில் இருந்தபடியே இவர் வந்து சேலைகளையும் வியாபாரம் பார்க்க ஆரம்பிக்கிறாரு. அப்படி வியாபாரம் பார்க்க ஆரம்பிக்கும் போது வீடு வீடாக சென்று சைக்கிளில் சேலைகளை வச்சு அதை கொண்டு போய் ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்குற மாதிரியான வியாபாரத்தை இவர் செஞ்சிட்ருக்காரு. அப்படி செய்யும் போது வந்து இன்ஸ்டால்மெண்ட் பேமெண்ட் அப்படிங்கிற மாதிரி சேலை இன்னைக்கு வாங்கிக்கலாம், ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆப்ஷனில் இவர் சேலை விற்க ஆரம்பிக்கிறாரு. இவருக்கு அந்த பிஸ்னஸ் நல்லா போய்கிட்டு இருக்கு. இப்படியே காலகட்டங்கள் உருண்டோடுது. இவருக்கான கஸ்டமரும் அதிகரிக்கிறாங்க. இவரோட பழக்க வழக்கங்களும் பெண்களிடையே வந்து அதிகரிக்குது. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருத்தவங்களால பைசா கொடுக்க முடியல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது சில பல விஷயங்கள்ல அவர் அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகி கொண்டு போய்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரியான சூழ்நிலையில தான் தேவகி அப்படிங்கிற ஒரு பெண்ணோட வந்து இவருக்கு பழக்கம் ஏற்படுது. அவங்க கேரளாவை பூர்வீகமாக கொண்டவங்க. அவங்க இங்கே வந்து வேலை விஷயமா தங்கி இருந்த காலகட்டத்தில் இவருக்கும் அவங்களுக்கும் பழக்கம் ஏற்படுது. மற்ற பெண்கள்கிட்ட இருக்கிற ஈடுபாட்டை காட்டிலும் இவர் வந்து தேவகி கிட்ட வந்து அதிக அன்பும் பாசமுமா இருந்து இந்த காலங்கள் கடந்து போய்கிட்டு இருக்கு. எப்படியே நகர்ந்து போய்கிட்டு இருக்கும் போதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல வந்து தேவகிக்கு வந்து ஒரு நபரோட திருமணம் நடக்குது. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரபாகர மேனன் அப்படிங்கிற ஒரு நபர். இவரும் கேரளாவை பூர்வீகமாக கொண்டவர். கல்யாணம் முடிக்கிறாங்க. இங்கே மெட்ராஸில் செட்டில் ஆகிறாங்க. இது காலகட்டம் அப்படியே கடந்து போகும்போது என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கட்டத்துக்கு மேலே தேக தேவகிக்கு வந்து இவரோட பழக்க வழக்கங்கள் பிடிக்கலை.
அப்போது அவங்க இவரை அவாய்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இருந்தாலும் இவருக்கு வந்து அவங்க மேலே அதிக ஈடுபாடு இருந்த காரணத்தினால வந்து இவர் வந்து அவங்கள ஃபோர்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அந்த நேரத்தில் ஃபோன்லாம் இப்போ மாதிரி கிடையாது. ஒன்று ட்ரங்க் கால் பண்ணணும், இல்லைன்னா நேரில் போய் பார்த்து சொல்லணும். அந்த மாதிரியான காலகட்டம் வருது. அப்போ இவங்க தேவகிக்கு கல்யாணம் முடிஞ்ச பிறகு இவங்க அவங்க ஹஸ்பண்ட்டை வந்து ஆளவந்தாரை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. என்னுடைய நண்பர் அப்படிங்கிற மாதிரி இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அவங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்து சினிமா பார்க்கலாம் போயிட்டு வந்திருக்காங்க. அந்த காலகட்டங்கள்லாம் ஸ்மூத்தாக தான் போயிட்டு இருந்தது. ஓரளவுக்கு மேலே இவங்களுக்கு பிடிக்காம போக காரணம் வந்து இவர் வந்து போதை மருந்து பயன்படுத்தி அவங்க கிட்ட இருக்கும்போது அந்த மாதிரியா இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து பிடிக்காமையும் போயிடுது. அதை வந்து அவங்க கணவர்கிட்ட ஒரு நாள் உண்மையை ஓப்பனாக உடச்சி பேசிடுறாங்க. அப்படி பேசும்போது பிரபாகரன் மேனன் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கதையை இதோட நம்ம முடிக்கணும் அப்படின்னா அவரை முடிச்சு விட்டா மட்டும்தான் இது முடியும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. இது எப்போ நடக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல ஆகஸ்ட் மாதம் இருபத்தெட்டாம் தேதி அவங்களுக்குள்ள இந்த விவாதம் வந்து நடக்குது. உடனே அவர் பிரபாகரன் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ போய் அவரை கூட்டிட்டு வா, நம்ம வந்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே தேவகி வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஜெம்மன் கோக்கு போறாங்க. அங்கே போனால் ஆளவந்தாரும் இருக்காரு, கண்ணன் செட்டியும் கடையில தான் இருக்காரு. அப்போ இவங்க போய் அவங்க ஆளவந்தாரை வந்து வீட்டுக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி செய்கை காட்டிட்டு இவங்க வந்துடுறாங்க. இவங்க வந்து சிறு தொலைவிலே அவரும் ஆளவந்தாரும் பின்தொடர்ந்து இவங்களை வராரு. இப்படி இவங்க வராங்க. அன்று மதியமும் கிடக்குது. ஆளவந்தாரோட மனைவி வந்து இவர் வீட்டுக்கு வரலையே அப்படின்னு சொல்லி ஜெம்மன் கோக்கு வந்து கண்ணன்கிட்ட கேட்குறாங்க. அவர் வந்து இல்லை, அவர் அப்பவுமே போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல விட்டு அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. திரும்பியும் வராங்க. திரும்ப வந்து கண்ணன்கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தேவகி வந்து கூப்பிட்டாங்க, அப்போ இவர் இங்க இருந்து கிளம்பி அவர் பின்னாடியே போனாரு அப்படிங்கிற மாதிரி தகவலை கண்ணன் கொடுக்க விட்டு ஆளவந்தாரோட மனைவி வந்து என்ன செய்யறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேவகியோட வீட்டுக்கு போறாங்க. வீட்டு வந்து அவங்க வீடு வந்து மாடி வீடு. ஒன் படி ஏறி போய் அங்கேருந்து அவங்க தேவகி வீட்டு கதவை தட்டி கூப்பிடுறாங்க. அப்படி கூப்பிடும்போது தேவகியோட கணவர் வந்து பிரபாகரன் வந்து கதவை திறக்கிறாரு. கதவை திறந்து அந்த அந்த காலத்துல வந்து டபுள் டோர் இருக்கும் பார்த்தீங்களா, அதுல ஒரு டோரை மட்டும் ஓப்பன் பண்ணிட்டு அப்படி எட்டி பார்த்து ஆஹ் அவர் இங்க வரல அப்படிங்கிற மாதிரியான தகவலை சொல்றாரு. அப்போ ஆளவந்தாரோட மனைவி வந்து கேட்காங்க, தேவகி எங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது, இல்லை அவ வெளியே போயிருக்கிறா, எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி இவர் முடிச்சிடுறாரு. உடனே இங்க இருந்து தேவகி வீட்டுல இருந்து நேரா ஜெம்மன் கோக்கு போறாங்க ஆளவந்தாரோட மனைவி. அங்க போய் கண்ணன்ட்ட போய் சொல்றாங்க, இந்த மாதிரி அங்கேயும் வரலங்கிற மாதிரி சொல்றாங்க, எனக்கு பயமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது ரெண்டு பேரும் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க.
இந்த மாதிரி ஆளவந்தார் அப்படிங்கிற நபர் நாற்பத்தி ரெண்டு வயசாகுது, என்னென்ன அடையாளங்கள் இந்த மாதிரியெல்லாம் சொல்லி இவர் வந்து மதிய நேரத்தில் இங்கேருந்து கிளம்பி கடையிலேருந்து கிளம்பி இவங்க வீட்டுக்கு போனவர் அதுக்கப்புறம் வீடு திரும்பலை அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. உடனே அந்த போலீஸார் வந்து விசாரணையில் ஈடுபடுறாங்க. விசாரணையில் ஈடுபடும் போது நேராக தேவகி வீட்டுக்கு வராங்க. அங்கே வந்து பார்க்கும்போது கீழ் வீட்டில் உள்ளவங்ககிட்ட கேட்கும்போது மேல் வீடு பூட்டி இருக்கு அப்படின்னு கேட்கும்போது அவங்க இங்கே இல்லை அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் வருது. உடனே போலீஸ் இதை சரி அப்படின்னு ஏதோ மிஸ்ஸிங் கேஸ் அப்படிங்கிற மாதிரி சாதாரணமாக நினச்சி விட்டுட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போலீஸாருக்கு வந்து ஒரு ரோந்து போகும்போது இதுலேருந்து ஒரு நாலஞ்சு நாட்கள் கழிச்சு அவங்க ரோந்து பணியில் இருக்கும்போது ராயபுரம் கடற்கரையில் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு இதை பார்க்குறாங்க. அது என்னன்னு கிட்ட போய் அதை எடுத்து பார்க்கும்போது ஒரு ஆணுடைய சட்டை அப்படிங்கிறத வந்து அவங்களுக்கு தெரிய வருது. அப்போது அந்த சட்டையை மெதுவாக திறந்து பார்க்கும்போது அதுக்குள்ள மனிதனோட தலை, வெட்டப்பட்ட தலை வந்து உள்ளே இருக்கிறத போலீஸார் கண்டுபிடிச்சி எடுத்து அதை ஃபாரன்சிக் டீம் அனுப்புகிறாங்க. அப்போது அனுப்பும்போது அந்த சட்டையை வந்து நீட்டாக ஒரு கவருக்குள்ளே பேக் பண்ணி வச்சு அதை எவிடன்ஸ்க்காக வச்சுக்கிறாங்க. வச்சுக்கிட்டு ஃபாரன்சிக் அனுப்பியிருக்காங்க. போஸ்ட்மார்ட்டம் பார்க்கும்போது அந்த தலை வந்து தண்ணியில் ஊறினால அதை அவ்வளோ ஈஸியாக இது பண்ண முடியல. அது ஒரு மாதிரி உப்பு போய் உப்பி போய் இருக்கிறனால அதை யாருடையது அப்படின்னு கண்டறியறதுல கடினமாக இருக்குது. இது மெட்ராஸில் நடந்துட்டு இருக்கிற இதே வேளையில் இதுலேருந்து ஒரு இரண்டு மூணு நாட்களுக்கு முன்னாடி இண்டோ சிலோன் மெயில் அப்படிங்கிற ட்ரெயினில் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று வருது. என்ன மாதிரி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு ட்ரங்க் பெட்டி வந்து ரொம்ப ஸ்மெல் அடிக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வருது. அங்கே உள்ள பேசஞ்சர்ஸ் எல்லாருமே அவங்களுக்குள்ள கலந்தாய்வு பண்ணிட்டு இது யாரோட பெட்டியும் இல்லை அப்படிங்கிற முடிவு பண்ணுறாங்க. அப்போது அந்த ட்ரெயின் வந்து மானாமதுரை ஸ்டேஷனில் போய் நிற்கிது. அப்படி நிற்கும்போது அவங்க வந்து மானாமதுரை ரயில்வே போலீஸை காண்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி இந்த கம்பார்ட்மெண்ட்டில் ஒரு பெட்டி வந்து யாருக்கும் சொந்தம் இல்லாத ஒரு பெட்டி கிடக்கு, அந்த பெட்டியிலேருந்து ஒரு திரவம் வடிஞ்சு வருது, ரொம்ப நாத்தம் அடிக்கி அப்படிங்கிற மாதிரி தகவலை கொடுக்குறாங்க. அந்த தகவலை அடிப்படையாக வச்சு அந்த ரயில்வே போலீஸார் அந்த கம்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே வந்து அந்த பெட்டியை கைப்பற்றி வெளியே கொண்டு போய் ஸ்டேஷனில் வச்சு உடனே போலீஸாருக்கு தகவல் கொடுக்குறாங்க. அங்கே வந்த போலீஸார் வந்து அதை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது ஒரு மனிதனோட தலை இல்லாமல் உடம்பு மட்டும் இருக்கு. அதை உடனே அங்கேருந்து மதுரை ஜிஹெச்சுக்கு வந்து அனுப்புகிறாங்க. அங்கே போஸ்ட்மார்ட்டம் பண்ண டாக்டர்கள் வந்து ஒரு இருபத்தைந்து வயது மதிக்கத்தக்க நபர் அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பெட்டியில் இருக்கும்போது அந்த மனித உடல் வந்து ஒரு துளி ஆடை கூட இல்லாமல் நிர்வாணமாக தான் இருந்தது. அப்படி இருக்கும்போது அது வந்து சுன்னத் பண்ணியிருந்ததுனால இது ஒருவேளை ஒரு முஸ்லீம் நபராக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முதற்கட்டமாக ஒரு முடிவுக்கு வராங்க.
இப்போ இது நடந்து இதெல்லாம் க நடந்து முடிஞ்ச பிறகு ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு மெட்ராஸ்ல வந்து இந்த தலை கிடைக்குது. அப்போ ஒருவேளை இந்த உடலுக்கான தலை அதாக தான் இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வர போய் இங்கே மதுரையில இருந்து இந்த உடலை வந்து மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜுக்கு வந்த பாடியை வந்து அங்கே இருக்கிற கோபாலகிருஷ்ணன் அப்படிங்கிற அட்டாப்சி பண்ணுறவர் தான் இந்தியாவிலே பெஸ்ட்டு ஃபாரன்சிக் கேஸு சால்வ் பண்ணுவார். அவர் வாழ்நாளில் எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட கேஸை சால்வ் பண்ணியிருக்காரு அட்டாப்சி பண்ணி அப்படிங்கிற மாதிரி. அவர் தான் இந்த பாடியை வந்து தலையையும் பாடியையும் மேட்ச் பண்ணி பார்க்குறாரு. அப்படி பார்க்கும்போது இந்த பாடிக்கான தலை தான் இது அப்படிங்கிறது எக்ஸாக்டாக ப்ரூவ் ஆகுது. இதுக்கு அடுத்து என்ன நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இங்கே இந்த சரௌண்டில் யாராவது ஒரு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் இருக்கா அப்படிங்கிற மாதிரி போலீஸ் தேடி பார்க்கும்போது கண்ணன் செட்டியும் இந்த ஆளவந்தாரோட மனைவியும் வந்து கொடுத்த அந்த ஒரு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படிங்கிறனால ஆளவந்தாரோட மனைவிக்கு தகவல் கொடுக்குறாங்க. அவங்கள உடனே வந்து மார்ச்சரியில் வந்து இந்த உடலை பார்க்க சொல்கிறாங்க. அப்படி பார்க்க சொல்லும்போது தலை நல்ல தண்ணியில் ஊறி உப்பி போய் இருந்தனால அவங்க வந்து ஆளவந்தாரோட காதில் வந்து ஒரு வெட்டு இருக்கும் அப்படிங்கிறத வச்சு அதை பார்த்துட்டு இது ஆளவந்தார் அவரோட உடலாக தான் இருக்கும், என்னோட கணவரோட உடலாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு இந்த பல்லு வந்து சிங்கப்பல் மாதிரி எடுப்பாக இருக்கும் அந்த தகவலையும் சொல்கிறாங்க. சொல்லும்போது மேட்ச் பண்ணி பார்க்கும்போது எக்ஸாக்டாக மேட்ச் ஆகுது அப்படிங்கிறனால இந்த உடல் வந்து ஆளவந்தாருக்கு சொந்தமான உடல் தான் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துகிறாங்க. இருந்தாலும் கோர்ட்டுக்கு வந்து இந்த இதெல்லாம் போதாது அப்படிங்கிறனால இதை உறுதிப்படுத்துறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த பாடியோட கை ரேகையை எடுத்து இது பண்றாங்க. இதுக்கு முன்னாடி இவரோட கைரேகை வந்து எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து பிரிட்டிஷ் இந்தியன் ஆர்மியில ஒர்க் பண்ணும்போது அங்கே இவங்களோட ஃபிங்கர் பிரிண்ட் எல்லாமே இருக்கும். உடனே இந்த டிபார்ட்மெண்ட் போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து அங்கே போய் அங்கே இருக்கிற லெட்ஜரில் அந்த ரேகையும் எடுத்துட்டு வந்து இங்கே இப்போ எடுத்த ரேகையும் மேட்ச் பண்ணி பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் சந்தேகமே இல்லை, இறந்தது ஆளவந்தார் தான் அப்படிங்கிறது ப்ரூவ் ஆகுது. இந்த டயத்துல போலீஸாருக்கு வந்து ஒரு தகவல் கிடைக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தம்பதிகள் வந்து இங்கே ஊரை காலி பண்ணி பாம்பே போனதாகவும் பாம்பேல ஒரு இடத்துல இருக்கிறதாகவும் தகவல் கிடைக்க விட்டு இங்கேருந்து போலீஸ் டீம் வந்து கிளம்பி போய் அங்கே பாம்பே போலீஸோட உதவியோட அங்கே வச்சு அவங்கள கைது பண்ணுறாங்க. அங்கேருந்து கைது பண்ணி இங்கே மெட்ராஸ்க்கு திரும்ப கூட்டு வந்து இந்த கேஸ் நடந்துட்டு இருக்கு. இந்த கேஸை வந்து யாரு வாதாடுறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஃபென்ஸ் லாயர் பி டி சுந்தரராஜன் அவர் தான் இவங்களுக்காக வாதாடுறாரு. அவர் என்ன மாதிரி வாதாடுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஒரு பிளேபாய் கேட்டகரியில உள்ளவர், அதுவும் போக போதை மருந்து எடுத்துட்டு தான் எங்க கட்சிக்காரங்க கிட்ட வந்து தவறாக நடந்துக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான வாதங்களை எடுத்துக்கிறாரு. இதுக்கு அடுத்து அந்த ஜட்ஜு வந்து என்ன முடிவு பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பலதரப்பட்ட விசாரணை நடக்குது. இந்த விசாரணை நடக்கும் போதெல்லாம் கேஸ் நடக்கும்போது அந்த கோர்ட் வளாகமே வந்து மக்கள் வெள்ளத்தால குமியுது.
இந்த கேஸோட ஒவ்வொரு அப்டேட்டும் என்னவா இருக்கும் என்னவா இருக்கும் அப்படின்னு ஒவ்வொரு டீ கடையில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிற நபர்களோடையும் சரி, எல்லா இடத்துலையும் சரி, அந்த நேரத்தில் இது ரொம்ப பாப்புலரான ஒரு விஷயமாவே இருந்தது. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நபர் கிட்டத்தட்ட முந்நூறுக்கும் மேற்பட்ட பெண்களோட இந்த மாதிரி இருக்க இருந்த நபர் வந்து ஒரு தம்பதியால் கொலை செய்யப்பட்டாரு அப்படிங்கிற அந்த ஒரு காரணத்தை வச்சு இந்த வழக்கு வந்து ரொம்ப பிரபலியமாக இருந்தது அந்த காலகட்டங்களில். இந்த வாதங்கள் எல்லாம் கேட்டு பதிமூணு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு பஞ்சாபி கேஸ் ஐயர் அப்படிங்கிற ஜஸ்டிஸ் தான் இவங்களுக்கு வந்து தீர்ப்பு கொடுக்குறாரு. என்ன மாதிரி கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரபாகர மேனனுக்கு வந்து ஏழு ஆண்டு கடுங்காவல் தண்டனையும் தேவகி மேனனுக்கு வந்து மூன்றாண்டு சிறை தண்டனையும் அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறாங்க. இவங்க சிறை தண்டனையை முடிச்சு வந்து இவங்க சொந்த மாநிலமான கேரளாவுக்கே போய் அங்கே செட்டில் ஆயிடுறாங்க. எந்த தொந்தரவும் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்து வராங்க. இதுதான் இந்த கேஸோட முடிவு. எந்த ஒரு விஷயத்துலையுமே தவறு நடந்தால் தவறுக்கு தண்டனை கிடைச்சி தான் தீரும். இந்த கேஸ் வந்து தமிழ்நாட்டை அந்த காலகட்டத்தில் ஒழுக்குன ஒரு மிகப்பெரிய ஒரு கேஸ் அப்படிங்கிறனால தான் இந்த கேஸை வந்து உங்களுக்கு போடணும்னு நான் நினச்சி போட்டேன். இதுல இருந்து நம்ம என்ன எடுத்துக்கணும் அப்படின்னா, நல்லதை மட்டுமே யாருக்கும் நம்ம செஞ்சால் நமக்கு நல்லது மட்டுமே திரும்பி வரும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை இதுலேருந்து எடுத்துக்கணும். கெடுவான் கேடு நினைப்பான், கெட்டதை நினைச்சாலே அவன் கெட்டு போயிடுவாங்கிறது தான் விஷயம். நல்லதை பண்ணுங்க, உங்களால் முடிஞ்ச நல்லதை கண்டிப்பாக பண்ணுங்க. Thank you friends, thank you for வாட்சிங். Keep up. Thank you.